தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். போராட்டத்தை அறிவியுங்கள் சீமான், தமிழர்கள் கையிலிருந்து பறிபோகும் திருவண்ணாமலை. இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விளக்கமாக காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி உறவுகளை தவிர வேறு எந்த ஒரு கட்சியும் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் அவர்களது உரிமைக்காகவும் பாடுபடுவது அப்படிங்கிறது உளப்பூர்வமாக கிடையாதுங்கிறது அனைவருக்கும் அறிந்தது. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் திருவண்ணாமலை அப்படிங்கிற எங்களது பகுதியை தெலுங்கர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிக்கிறார்கள் அப்படின்னு தெரிஞ்ச உடனே முதல் ஆளாக இறங்கி குரல் கொடுத்தாங்க. அதில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய கடைகளில் பல இடங்களில் தமிழ் ஆங்கிலம் அப்படிங்கிறத கடந்து எல்லா இடத்துலையும் தெலுங்கில் பெரிய எழுத்துக்களில் போர்டு வைக்கும்போது ஆரம்பித்தது இந்த பிரச்சனை. இதற்கு முதல் முதலாக நாம் தமிழர் கட்சி உறவுகள் தான் இறங்கி போராட்டத்தில் குதித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதற்காகவே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாங்க. அதன் பிறகு தான் அவர்கள் மனு போட்டு வெளியில் வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருந்தது. அப்போ இந்த செய்தி கொஞ்சம் பூதாகரமாக வெடித்தது. பல தமிழ் சித்தர்கள், தமிழ் அறிஞர்கள் அங்கே இருக்கவங்க எல்லாருமே இங்கு சுற்று வட்டாரத்தில் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலுமே தெலுங்கர்கள் ஆக்கிரமித்து ஒவ்வொரு இடங்களை, அதாவது அந்த லாட்ஜ் தங்கும் இடம் சொல்லுவாங்கள்ல, அது எல்லாத்தையும் அவங்க வாங்குறாங்க. அப்படி வாங்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவர்கள் ஊர்க்காரர்கள் வர வர அவர்களுக்கு அதிகமாக இடம் கொடுக்க இன்னும் நிறைய பேர் அந்த விஷயத்தை விரிவுபடுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவர்களின் பார்வையில் அது ஒரு பிஸ்னஸாக மாற, எப்படி திருப்பதி தேவஸ்தானத்தை இழந்துவிட்டு நீங்கள் இப்படி இருக்கீங்களோ அதே போல் தமிழ்நாடு இப்போ அவர்களுக்கு உள்ளவே இருக்க திருவண்ணாமலையை இழந்து நிற்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய நடிகர்கள் திருவண்ணாமலையை பற்றி பேசுகிறார்கள். இந்த மாதிரியான மொத்த சூழலும் அசாதாரணமாக மாறியிருக்க இந்த வேளையில் தமிழக அரசு அவர்களுக்கு ஏற்ற போல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்களா, இது வரைக்கும் புகைப்படங்களில் நிறைய பேருந்துகளை பார்த்தீங்களா, அனைத்து பேருந்துகளிலும் திருவண்ணாமலை அப்படிங்கிறது போய் அருணாச்சலம் அப்படிங்கிற மாதிரி மாறி இருக்கு. இல்லை அதுவும் தமிழ் பேர் தானே அப்படின்லாம் சில பேர் பேசுகிறாங்க. அந்த விஷயத்துக்கு நம்ம வரலை. நம்ம ஊரை என்ன சொல்லி அழைத்தோமோ அப்படி தான் அழைத்துட்ருக்கோம். இப்போ திடீர்னு மாற்றுவதற்கான காரணம் என்ன, என்ன தேவை அப்படிங்கிறது இருக்குல்ல. இப்போ ஒரு சமஸ்கிருத பேர்லேருந்து தமிழில் மாற்றுறாங்கன்னா பிரச்சனை இல்லை. இதை எதற்கு மாற்றணுங்கிற ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்குமே வரும். அண்ணாமலையார் அப்படிங்கிறது எப்படி அருணாச்சலம் அப்படின்னு மாறுச்சுன்னு தெரியல. இது கூகுள் மேப் வரைக்குமே அந்த பெயர் மாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்காக கள்ளக்குறிச்சியிலேருந்து பேருந்துகள் வரும்போது மட்டும் அங்கே கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட மனு போடும்போது அவர்கள் அந்த மனுவை ஏற்று எந்த பேருந்துகள்லாம் அந்த மாதிரி ஒளிபரப்பு இருந்தாங்களோ அந்த டிஜிட்டல் பலகையெல்லாம் தூக்கியிருக்காங்க. ஆனால் இப்போ திருப்பதியிலிருந்து, திருவண்ணாமலையிலிருந்து, இன்னும் எத்தனையோ சிதம்பரம் பேருந்துலேருந்து அனைத்து பேருந்துகளிலுமே இந்த மாதிரியான வாசகம் பதிவு பண்ணுவதை பார்க்கும்போது ரொம்ப மனவலியை ஏற்படுத்துகிறது. இதற்காக நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவருமே தயாராக இருப்பதாக தகவல்கள் தெரிகிறது. இப்போ திருவண்ணாமலை முழுக்க அவர்கள் கையில் போவதற்கு முன்னாடி நம்ம இறங்கி வேலை செய்யணும். நான் சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் இது குறித்து பேசியிருக்காரு, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஒரு போராட்டம் அறிவித்து இதற்கு எதிராக களம் காணணும் அப்படிங்கிறது தான். இதை அறிவிக்க வேண்டும் என சொல்லிட்டு அங்கே இருக்கிற பல தமிழர்கள் கோரிக்கையாகவும் வைக்கிறாங்க, ரொம்பவும் எதிர்பார்க்குறாங்க. அப்போ அங்கே நாம் தமிழர் கட்சி உறவுகள்னு மட்டும் கிடையாதுங்க, மொத்த தமிழர்களும் இதற்கு துணையாக வருவார்கள் அப்படிங்கிறது இதன் மூலயமாக நம்ம தெரிய வருகிறது. அதற்காகத்தான் நான் சீமான் அவர்கள் இதற்கு ஒரு போராட்டத்தை அறிவிக்க வேண்டும். இது நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவருக்கும் தெரியப்படுத்தும் போது இந்த செய்தி பூதாகரமாக வெடிக்கும். இது நிச்சயமாக அரசியலில் எதிரொலிக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. குறிப்பாக திருவண்ணாமலையில் இந்த நிகழ்வு மிகப்பெரிய அளவிற்கு வெடிக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. தமிழர்களுடைய ஒற்றுமை வர வேண்டும் என்றால் இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் வரும்போது தான் அவர்களுடைய அந்த இன்செக்யூரிட்டியை அவங்க ஃபீல் பண்ண முடியும். இது நம்ம ஊர், ஆனால் இங்கே எல்லாமே வேறு ஒரு மொழியில் மாறுகிறது அப்படின்னும் போது அவர்களுக்கு ஒரு அச்சம் ஏற்படும். அந்த விஷயத்துக்காகவாவது நிச்சயம் அவர்கள் நம்மளுடைய உரிமை பறிபோகிறது என்று ஒன்று கூடுவார்கள் சொல்லி நம்புவோம். இந்த செய்தி குறித்து உங்களது பார்வைகள் என்ன அப்படிங்கிறதும், இந்த போராட்டம் நிச்சயம் தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களா இல்லை வேண்டாம்னு நினைக்கிறீங்களாங்கிறதையும் பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.